ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ஏழு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். நம்ம வீட்டில் நிறைய வெங்காயம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்ச நாளையிலேயே ஒரு மாதிரி அழுவி போய் கெட்டு போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காய கூடையில் பேப்பரை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக அரிசி தூவி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வச்சுருக்கிற சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, அது மேலே போட்டுட்டு கொஞ்சமாக அது மேலே அரிசி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வெங்காயம் வந்து அழுகி போகாமல் புதுசு போல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிப் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வந்து விளக்குமுறை வச்சு கூட்டும் போது ஒரு மாதிரி கையில் வந்து குத்துறா மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பழைய உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய சாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் அது மேலே போட்டு விட்டுட்டீங்க, அதாவது ஃபுல்லாக நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் கைகளில் வந்து குத்தாமல் ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு ஏதாவது லப்பர் பேண்டு இருந்துச்சு அப்படின்னா அது மேலே இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டு கூட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், குத்தவும் குத்தாது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். உப்பு வந்து ஒரு மாதிரி சில நேரத்துக்கு இலகி போன மாதிரி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி உப்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் சிரட்டை இருக்குது இல்லையா, அதை வந்து அது உள்ளார உப்பு உள்ளார போட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உப்பு வந்து புதுசு போல் இருக்கும். ஜீனியில் வந்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு டிப்பு பார்க்க போகிறோம். கிராம்பு இருக்குது இல்லையா, அதை வந்து இந்த கிராம்பை வந்து உள்ளார போட்டு விட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா எறும்பு வந்து வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். நம்ம வந்து பாத்திரம் வந்து கழுவிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்போம் இல்லையா, கம்பி ஸ்டாண்டு. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாளாக அதாவது துரு பிடிச்ச மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக நாங்கள் வந்து அதை இது பண்ணவே இல்லை. எப்படி ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து எவ்வளோ ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. விம் விம் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், எந்த லிக்விடாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உப்பு இருக்குல்ல, கல் உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக வினிகர் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தண்ணி கிடையாது, இது வந்து வினிகரு. அந்த கம்பி ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி நல்லா அந்த கம்பி ப்ரஷ்ஷை வச்சு அந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம தேய்ச்சி விடுற தேய்ச்சி விடுறதை பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக அந்த கரைகள்லாம் வந்து சூப்பராக போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஸ்டாண்டு இருந்துச்சு அப்படின்னா, கம்பி ஸ்டாண்டு இருந்துச்சு அப்படின்னா, இந்த துருக்கார இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேய்க்கும் போதே அது வந்து எவ்வளோ சூப்பராக அந்த அழுக்குகள்லாம் போய் நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கஷ்டப்படணும் அப்படின்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இருங்க நான் கழுவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி எப்படி துரு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு, இப்போ வந்து எப்படி புதுசு போல் சூப்பராக பளிச்சுன்னு பல பலன்னு இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இதுவே கல் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் கொசு வலையை வந்து நம்ம வச்சுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கிச்சனில் உள்ள கொசு வலை. அந்த எண்ணெய் பிசு பிசுப்புலாம் அதிகமாக இருக்கும் இதில். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் டச் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ அழுக்குகள் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழுக்குகள் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே எவ்வளோ அழுக்குகள் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா. இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு பாக்கெட் ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஷாம்பு வேணுமோ நீங்கள் அந்தளவு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பாக்கெட் ஷாம்பு ஆட் பண்ணி நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள் வீட்டில் கொசு, அதாவது கொசு வலை அந்த நெட் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி நல்லா உள்ளார போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நாங்கள் துவைச்சிட்டு காட்டுறோம் எவ்வளோ நீட்டாக புதுசு போல் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி நான் காட்டின நெட்டுக்கும் இப்போ உள்ள கா இப்போ நான் காட்டுற நெட்டுக்கும் எவ்வளோ சூப்பராக டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் டச் பண்ணி காட்டுறேன், அழுக்குகளே இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெட்டு வந்து எவ்வளோ சூப்பராக புதுசு போல் இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறனால அந்த எண்ணெய் பிசு பிசுப்புலாம் அதில் அப்படியே படிஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெட் வந்து ரொம்பவே புதுசு போல் இருக்கும். டிப் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். நம்ம வந்து புதுசாக நம்ம வார்கோல் வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம கூட்ட கூட்ட அது வந்து ஒரு மாதிரி மண் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் உள்ள தூசி நீங்கள் வந்து வாங்கும் போதே இந்த மாதிரி பேப்பரை ஒட்டி அப்படியே ஃபுல்லாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு புதுசாக நம்ம விளக்குமாறு வாங்குகிறோம், வார்கோல் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுருங்க. பேப்பரை வந்து ஓப்பன் பண்ணாமல் இருங்க. தட்டி விட்டு தட்டி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், அதில் வந்து எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். இருங்க நான் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மேலே இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து பொறுமையாக நம்ம எடுத்துடலாம். இருங்க நான் டஸ்ட்டு எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதா எந்த அளவு டஸ்ட்டு இருக்குது அப்படின்னு.
அப்புறம் தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சில் வந்து தேய்ச்சி விட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி அந்த தோகையில் வந்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமாக பிரித்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து புது விளக்குமுறை வந்து நம்ம கூட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி மண்ணாக அதை கொட்டிக்கிட்டே இருக்கும், அந் அது வந்து வராது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து எத்தனை வாட்டி கூட்டினாலும் அந்த டஸ்ட்டு வந்து படியாது, அந்த டஸ்ட்டு வந்து கீழே கொட்டாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சீப்பு இருந்துச்சு அப்படின்னா அது மேலே வந்து நல்லா வச்சு இந்த மாதிரி சீப்பை வச்சு நல்லா கோதி விட்டுருங்க. நம்ம எக்ஸ்பைரியான பவுட்ரு வச்சுருந்தோம் அப்படின்னா அதையும் இந்த மாதிரி மேலே கொட்டி சீப்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள டஸ்ட்டுலாம் வந்து கொட்டாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து அதாவது ஹார்டாக செய்யாதீங்க, சீப்பை வச்சு அந்த தோகையில் வந்து ரொம்ப ஹார்டாக செய்யாதீங்க, லைட்டாக சும்மா லைட்டாக செய்யுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் விளக்குமுறை வந்து நான் ஆட்டி கட்டுறேன், அதில் உள்ள அந்த டஸ்ட்டு வந்து கீழே கொட்டவே கொட்டாது. இது வந்து நான் ஃபஸ்ட்டு நான் கொட்டினதை காட்டுனது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ சூப்பராக விளக்குமுறை வந்து புதுசு போலயே இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது வாட்டி நீங்கள் இப்படி அதாவது அந்த விளக்குமுறை வந்து ஷேக் பண்ணிங்கன்னா அதில் உள்ள டஸ்ட்டு வந்து கொட்டவே கொட்டாது. டிப் நம்பர் செவன் பார்க்கலாம். பருப்பு இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், பருப்பில் வந்து இந்த பூண்டு தோல் இருக்கு இல்லையா, அந்த பூண்டு தோலை வந்து நீங்கள் அது உள்ளார நீங்கள் போட்டுட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து பூச்சோ இல்லை வண்டோ எதுவுமே வைக்காது. அதுக்காக தான் இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி அதாவது பருப்பில் வந்து பூச்சியோ இல்லை வண்டோ வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.